வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது. ராத்திரி படுத்தா தூக்கம் வராம ஃபேன் சுத்துறதையே பார்த்துட்டு இருப்போம்ல, அப்போ மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி ஓடும். குறிப்பா நாம யாருக்காக நம்ம வாழ்க்கையையே அர்ப்பணிச்சோமோ, யாருக்காக பரபரன்னு ஓடி ஓடி உழைச்சமோ, அவங்களே நம்மள உதாசீனப்படுத்தும் போது அந்த வலி இருக்கு பாருங்க, அது சாதாரண வலி இல்ல. நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நம்மள நாமே கேட்டுட்டு இருப்போம். கண்ணுல தண்ணி சட்டுன்னு வந்து நிக்கும். உங்களுக்கும் இப்படி நடந்திருக்கா? மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னு பல நாள் தனியா அழுதுருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான்.
இன்னைக்கு நான் சொல்ல போறது வெறும் ஆன்மீகம் இல்ல, இது ஒரு வாழ்க்கை பாடம். நம்ம முன்னோர்கள் சும்மாவா கதை சொல்லி வச்சாங்க? அது ஒவ்வொன்னுக்கும் பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. நம்ம மனசு எப்படின்னா ஒரு சிலந்தி மாதிரி. அதுவே ஒரு வலைய பின்னிக்கும், அப்புறம் அதுவே அந்த வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு தவிக்கும். அந்த வலைக்கு பேரு தான் பாசம். நாம மத்தவங்க மேல வைக்கிற எதிர்பார்ப்பு தான் நம்ம ஏமாற்றத்துக்கு முதல் காரணம். இவன் என் நண்பன், இவன் என் மனைவி, இவங்க என் பிள்ளைகள் அப்படின்னு நம்பி அவங்க நம்ம கூடவே வருவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, ஆத்து தண்ணி எப்படி ஒரே இடத்துல நிக்காதோ அதே மாதிரி தான் மனுஷங்களோட மனசும். இன்னைக்கு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறவங்க நாளைக்கு கீழே போட்டு மிதிப்பாங்க. இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் நம்ம புராணங்கள்ல இருக்கிற கஜேந்திர மோட்சம் கதை தான்.
ஒரு காட்டுல கஜேந்திரா அப்படின்னு ஒரு யானை இருந்துச்சு. சும்மா சாதாரண யானை இல்ல, யானைகளுக்கெல்லாம் ராஜா, செம்ம கெத்து. அதுக்குன்னு ஒரு பெரிய பட்டாளமே இருந்துச்சு. மனைவிகள், பிள்ளைகள், சொந்தக்காரங்கன்னு நூத்துக்கணக்கான யானைகள் அதை சுத்தி சுத்தி வரும். கஜேந்திராவுக்கு ரொம்ப பெருமை. பாத்தியா, எனக்கு எவ்வளவு பெரிய பலம், என் சொந்தங்கள் என்னை எவ்வளவு பத்திரமா பாத்துக்குது அப்படின்னு நினைச்சிச்சு. ஒரு நாள் வெயில் மண்டைய பொளக்குது. சரி தண்ணி குடிக்கலான்னு கஜேந்திரா தான் மொத்த குடும்பத்தோட ஒரு குளத்துக்கு போகுது. எல்லாரும் ஜாலியா தண்ணியில விளையாடிட்டு இருக்காங்க. சரியா அந்த நேரம் பார்த்து அந்த குளத்துக்குள்ள இருந்த ஒரு முதல கஜேந்திராவோட கால கப்புன்னு பிடிச்சுக்கிச்சு.
யானைக்கு உயிர் போற வலி. சுருக்குன்னு கால்ல வலி ஏறவும் கஜேந்திரா அலறுது. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் புரியல. அப்புறம்தான் தெரிஞ்சது, இது சாதாரண பிடி இல்ல, யமன் பிடின்னு. ஆரம்பத்துல அந்த யானையோட குடும்பம் சும்மா இல்ல. மத்த யானைகள் எல்லாம் சேர்ந்து கஜேந்திராவை தும்பிக்கையால பிடிச்சு இழுத்தாங்க. ஆனா தண்ணிக்குள்ள முதலையோட பலம் அதிகம் இல்லையா, அதால இழுக்க முடியல. இந்த போராட்டம் ஏதோ 10 நிமிஷம் 20 நிமிஷம் நடக்கல, பல நாட்கள் நடந்துச்சு. நாட்கள் போக போக என்ன ஆச்சு தெரியுமா? கூட இருந்த ஒவ்வொரு உறவா மெதுவா விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இவனை காப்பாத்த முடியாது, நாம ஏன் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு மனைவிகள் கரையேறிட்டாங்க.
எங்க அப்பாவோட விதி முடிஞ்சு போச்சுன்னு பிள்ளைகள் ஒதுங்கிட்டாங்க. உயிருக்கு உயிர்னு சொன்ன நண்பர்கள் எல்லாம் தூரமா நின்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த நடுக்குளத்துல கஜேந்திரா தனித்து விடப்பட்டுச்சு. யோசிச்சு பாருங்க, வலி உடம்ப விட மனசுல தான் அதிகம். நான் நம்புன சொந்தம் பந்தம் எல்லாமே என்ன கைவிட்டுடுச்சேன்னு நினைக்கும்போது அந்த யானைக்கு manasu kasta இருந்துச்சு. கரையில நின்னு வேடிக்கை பார்த்தவங்க யாரும் திரும்ப வரல. அப்போதான் கஜேந்திராவுக்கு ஒரு பெரிய உண்மை புரிஞ்சது. இந்த உலகத்துல எந்த உறவும் நிரந்தரம் இல்ல. ஆபத்துன்னு வரும்போது என் பலம், என் குடும்பம் எதுவுமே எனக்கு உதவாது அப்படின்னு அது உணர்ந்துச்சு. உடனே என்ன பண்ணுச்சு தெரியுமா? கரையில நின்னு கதறத நிறுத்திட்டு வானத்தை பார்த்துச்சு. குளத்துல இருந்த ஒரு தாமரப்பூவை எடுத்து தன்னோட தும்பிக்கையால மேல உயர்த்தி அந்த பூவை இறைவன் கையில கொடுத்தாரு. அதாவது மனசால அர்ப்பணிச்சு, ஆதி மூலமே அநாத ரட்சகனே நீதான் கதி அப்படின்னு சரணடைஞ்சிச்சு. மனுஷங்க கைவிட்ட அந்த நிமிஷம் கடவுள் கை கொடுத்தாரு. விஷ்ணு பகவான் கருட வாகனத்துல வந்து அந்த முதலைய கொன்னு கஜேந்திராவை காப்பாத்தினாரு.
இப்போ கதை முடிஞ்சுது. ஆனா விஷயம் இப்போதான் ஆரம்பிக்குது. இந்த கதையில வர்ற யானை வேற யாரும் இல்ல, நாம தான். அந்த முதல தான் நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள். கரையில நின்னு வேடிக்கை பார்த்தாங்களே சொந்தக்காரங்க, அவங்க தான் இன்னைக்கு உங்களை அழ வச்ச உறவுகள். கஜேந்திரா எப்போ காப்பாற்றப்பட்டான்? என் சொந்தம் என்ன காப்பாத்துங்கிற நம்பிக்கையை எப்போ கைவிட்டுட்டு கடவுளே நீதான்னு சரணடைஞ்சானோ அப்போதான் அவனுக்கு விடிவு காலம் பிறந்துச்சு. இன்னைக்கு நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க இன்னும் அந்த கரையில நிக்கிறவங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க. அவன் திருந்தி வருவான், இவ புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறீங்க. வேண்டாம் நண்பர்களே, யார் உங்களை உதாசீனப்படுத்தினாலும் கவலைப்படாதீங்க. ஒருத்தர் உங்களை விட்டு போறாங்கன்னா கடவுள் உங்களை அவரோட பக்கத்துல கூப்பிடுறாருன்னு அர்த்தம். தனிமைங்கிறது தண்டனை இல்ல, அது கடவுள் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட். ஏன்னா அந்த தனிமையில தான் நீங்க உங்களையே புரிஞ்சுக்க முடியும். கடைசியா ஒன்னு சொல்றேன்.
கண்ண மூடி ரிலாக்ஸா இத மட்டும் மனசுல சொல்லுங்க. நான் தனி ஆள் கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தியே என் கூட இருக்கு. யார் போனாலும் எனக்குள்ள இருக்கிற இறைவன் என்ன கைவிட மாட்டார். உங்களை காயப்படுத்தினவங்கள நினைச்சு வன்மம் வைக்காதீங்க. நீங்க கொடுத்த வலிக்கு நன்றி. ஏன்னா அந்த வலிதான் என்ன கடவுள்கிட்ட கூட்டிட்டு போச்சுன்னு நினைச்சு சிரிச்சுக்கிட்டே கடந்து போங்க. படுக்க போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சுட்டு நிம்மதியா தூங்குங்க. நாளைக்கு விடியும் போது ஒரு புது நம்பிக்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். நன்றி, வணக்கம்.